அன்பான தோழர்களுக்கு வணக்கம். இந்த சின்ன பொடி பசங்க எல்லாம் இருக்காங்க எல்லாம், இந்த ரோட்டு வரத்துல இந்த யானை எல்லாம் போற நேரத்துல ரொம்ப குசியா நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. யானையை பார்த்து பயப்படவும் மாட்டாங்க. ரொம்ப பக்கத்துல நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. அதான் யானை போகுது யானை போகுதுன்னு அப்படி கத்திக்கிட்டு சந்தோஷம் கொண்டாடுவாங்க. ஆனா இதே பசங்க இந்த ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்ல வந்து கரப்பாம்பூச்சி வந்துன்னா எட்டெங்கப்பா அவங்க போடுற சத்தம், அவங்க சுத்தி சுழந்தடிச்சு நாலா பக்கம் சிதறி போறத பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கும். ஒரு சின்ன இத்தரோண்டு ஒரு கரப்பாம்பூச்சை பார்த்து அவ்வளவுக்கு பயம். இப்படிப்பட்ட அந்த கரப்பாம்பூச்சியை துரத்துக்கு சூப்பரான வழி இருக்கு. பள்ளிக்கூடத்துல வகுப்பறையில இல்லை, நான் சொல்றது வீட்டில். கரப்பாம்பூச்சி தொந்தரவு இருந்துன்னா பலா இலை இருக்குல்ல, அதை நல்லா நைஸாக அரைச்சி அதை பொடியாக்கி எடுக்கணும். பொடியாக்கி எடுத்து எங்கே கரப்பாம்பூச்சி வருதோ அந்த இடத்துல தூவினா போதும், கரப்பாம்பூச்சி வராது, துரத்திடலாம் கரப்பாம்பூச்சை. அதுபோல் இந்த Bakingsoda இருக்குல்ல, Bakingsoda கூட சர்க்கரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டு வச்சோன்னா இந்த கரப்பாம்பூச்சி வரத்து வந்து என்ன செய்யும், குறையும். இந்த முறை நீங்கள் பின்பற்றலாம். நன்றி.